எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களின் வீடுகளுக்குள் போலீசார் திட்டமிட்டு போதைப் பொருட்களை வைப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களின் வீடுகளுக்குள் அத்துமீறி நுழையும் போலீசார் அங்கு போதைப் பொருட்களை ரகசியமான முறையில் வைத்துவிட்டு பின்னர் கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்குவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஜனநாயக கோட்பாடுகளுக்கு எதிராகவே அரசாங்கம் செயல்படுகிறது. எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் திட்டமிட்ட வகையில் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்படுகின்றார்கள். அரசாங்கம் தனது அரசியல் செயற்பாடுகளுக்கு போலீசாரையும் பயன்படுத்திக் கொள்கிறது. எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களின் வீடுகளுக்குள் அத்துமீறிய வகையில் போலீசார் நுழைகின்றார்கள். நீதிமன்றத்தின் உத்தரவு இல்லாமல் போலீசார் வீடுகளை பரிசோதிக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எல்பிட்டிய பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரது வீடு கடந்த வாரம் போலீசாரால் அத்துமீறிய வகையில் பரிசோதிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களின் வீடுகளுக்குள் அத்துமீறும் வகையில் நுழையும் போலீசார் அங்கு போதைப் பொருட்களை ரகசியமான முறையில் வைத்துவிட்டு பின்னர் கைது செய்கிறார்கள். போலீசாரின் செயற்பாடுகள் முறையற்றது. போலீஸ் மா அதிபர் இவ்வாறான முறையற்ற செயற்பாடுகளுக்கு இடமளிக்க கூடாது. நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் அரசியல் நோக்கத்தோடு செயற்பட்டால் அது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.